நான் இன்று உன் கண்ணில் பட்டிருக்கிறேன் என்றால் நீ எப்படிப்பட்ட அதிர்ஷ்டசாலியாக இருப்பாய் பேரதிர்ஷ்டம் உன் வீட்டு வாசல் தேடி வந்து கொண்டிருக்கிறது என்னை தவறவிட்டு விடாதே ஒரு முறை இந்த வாய்ப்பு உனக்கு தருகிறேன் நல்லபடியாக நீ பயன்படுத்திக்கொள் கர்மாவை பற்றி உனக்கு பயம் வேண்டாம் கர்மா என்பது எப்படிப்பட்டது தெரியுமா உன் கர்மாக்களை பற்றி நீ பயப்படாதே அதற்குத்தான் நான் இருக்கின்றினி உன் கர்ம பந்தத்திலிருந்து விரிந்து விடுபட உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நன்மையை செய் உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை நீ உதாசீனப்படுத்தாதே உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி செய் முடியாவிட்டால் அவர்களை புண்படுத்தி அனுப்பாதே உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய் அந்த தர்மமே உன்னை இக்கட்டான சூழலிலிருந்து உன்னை நிச்சயம் காக்கும் உன் கர்ம வினைகளிலிருந்தும் அது உன்னை காப்பாற்றும் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில்தான் மாறுபடும் இன்பத்தை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் துன்பம் வந்தால் சோர்ந்து போகக்கூடாது துன்பத்தையும் இன்பமாக ஏற்று நாம் வாழப் பழகிக்கொண்டால் அந்த துன்பம் நம்மை கண்டு அஞ்சி ஓடிவிடும் மற்றவர்கள் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்வதாகவும் நீ மட்டுமே துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் அது தவறு எல்லோருக்கும் அவரவர் வாழ்க்கையில் எல்லாவிதமான துன்பங்களும் இன்பங்களும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன எல்லாம் கலந்துதான் இருக்கும் அதுதான் வாழ்க்கையும் அந்த உண்மையை நீ புரிந்து கொள் அவரவர் வாழ்க்கையின் உள்ளே சென்று பார்த்தால்தான் என்னென்ன துயரங்களை அவர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மை உனக்கு புரிய வரும் எட்டு இருந்து பார்த்தால் எல்லாமே அழகாகத்தான் தெரியும் நிலாவும் அப்படித்தான் தூரம் இருந்து பார்க்கும் வரைதான் அது அழகான வட்ட வடிவம் உள்ளே சென்று அருகே சென்று பார்த்தால்தான் தெரியும் அதற்குள்ளே எத்தனை மேடு பள்ளங்கள் அதுபோலத்தான் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் எல்லோருடைய வாழ்விலும் மேடு பள்ளங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும் வெளி உலகத்திற்கு அவர்கள் நன்றாக இருப்பது போல் தோன்றலாம் அதனால் யாரை பற்றியும் யாருடனும் உன்னுடன் ஒப்பிட்டு பார்க்காதே உனக்கென்று விதிக்கப்பட்டதுதான் உன்னை வந்து சேரும் அவர்களுக்கென்று விதிக்கப்பட்டது அவர்களை வந்து சேரும் அது இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டியது அவரவருடைய பொறுப்பு அவரவருக்கு என்று எது விதிக்கப்பட்டதோ அது கண்டிப்பாக நடந்தே தேரும் அதனால் உன் மனதை போட்டு தேவையில்லாமல் நீ குழப்பிக்கொள்ளாதே நிச்சயம் உனக்கு பல நன்மைகள் காத்திருக்கின்றன யார் கைவிட்டாலும் என்னை நம்பி வந்த உன்னை நான் கைவிடவே மாட்டேன் பொறுமையையும் நம்பிக்கையையும் எந்த சூழ்நிலையிலும் நீ கைவிட்டு விடாதே உன்னை விட்டு யார் விலகினாலும் நீ கவலைப்படாதே எல்லாம் நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்ள பழகிக்கொள் அப்பொழுதுதான் எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அடுத்தபடி எது என்று முன்னோக்கி உன்னால் செல்ல முடியும் நீங்கள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்றி பெறப்போகின்றாய் அது கண்டிப்பாகவே நடக்கும் உனது வாழ்க்கை எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாகவே மாறப்போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் பல அழகிய வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் போத்து குழுங்க போகின்றது நிச்சயம் அது நடக்கும் இவை அனைத்தையுமே உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து தருகின்றேன் என் பரிபூரண அருளும் ஆசையும் அன்பும் உனக்கு வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய் உன் நீ உன் லட்சியங்களில் வெற்றியடையும்படி நான் உனக்கு துணை இருப்பேன் என் வார்த்தைகளை நீ நம்பினால் அப்பா சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குதான் என்று நீ நம்பினால் கண்டிப்பாகவே நான் சொன்னதை நீ செய்வாய் நான் சொல்வதை நீ கண் குளிர பார்ப்பாய் காது குளிர நீ கேட்பாய் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு நான் இருக்கின்றேன் என்பதை நீ முழுமையாக நம்பு உனக்கு எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக போய்கொண்டிருக்கிறது அது மாயை என்ற வலையில் சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறது உன்னை காப்பாற்றவே நான் இப்போது வந்திருக்கிறேன் நான் உனக்காக அவதரித்தவன் அனைத்தும் மாறப்போகிறது எதிலும் நிதானமாக மட்டும் யோசித்து நீ செயல்படு எது செய்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு உனக்கு நல்லதாக நான் அதை மாற்றிக் காமிக்கின்றேன் எந்த கர்மா உன்னை நெருங்காமல் நான் பார்த்துக்கொள்கிறேன் எப்பொழுதும் எனக்கு துணையாக நீங்கள் இருங்கள் அப்பா என்று எப்போது என்னிடம் வந்தாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்லதுகளை செய்ய நான் ஆரம்பித்து எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் நீ தைரியமாக இரு எல்லாவற்றையும் நானே பார்த்து கொண்டு அதற்கான பல வெகுமதிகளை தருகிறேன் உன்னை தேடி எதார்த்தமாக ஒருவர் வருகிறார் என்றால் அவர் எதற்காக வருகிறார் தெரியுமா இந்த இடத்திற்கு போனால் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் வருகிறார் உன்னால் கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையோடுதான் வருகிறார் அவருக்கு இருக்கும் நம்பிக்கை உனக்கு இல்லையா உன்னால் கொடுக்க முடியவில்லையா எல்லாம் முடியும் நீ ஒரே ஒரு முறை கொடுத்துப்பார் உன்னால் இல்லை என்று சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாமே உன்னை தேடி தானாக வரும் அகண்ட பிரார்த்தனையை நீங்கள் மேற்கொண்டு பாருங்கள் சக மனித உயிர்களின் துன்பத் துயரங்களை காணும்போது இறைவனிடம் அவர்கள் நலம் வாழ மன்றாடி பிரார்த்தனை செய்யுங்கள் இது உங்களின் துயரத்தை நீங்கள் இறையிடம் கூறாமலேயே போக்கக்கூடிய நல்வழியை அமைத்து தரும் நம்மிடம் உள்ளதை நம்மால் முடிந்ததை செய்வது மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவன் மட்டுமே புண்ணியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பான் அப்படிப்பட்ட நல்ல மனம் ஒன்றே போதும் புண்ணியம் செய்வதற்கு புண்ணியம் செய்ய மனம் வேண்டுமே தவிர பணம் தேவையில்லை உங்கள் மனம் நல்லதையே நினைக்கட்டும் அதுவும் மற்றவர்களுக்காக இருக்கட்டும் இதுதான் புண்ணியம் மற்றவர்களின் துக்கங்களை உங்களது என்று எண்ணி வருந்தி பாருங்கள் உங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை மற்றவர்களுக்காவது கிடைக்கட்டும் என்று வேண்டிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள் மனதார வேண்டிக்கொள்ளுங்கள் அனைத்து உயிர்களுக்கும் உங்களுக்கும் தொடர்பு உண்டு என்று எண்ணிக்கொள்ளுங்கள் உங்களால் அனைவருக்கும் அன்பான ஆதரவான எண்ணங்களை அளிக்க முடியும் என்று நினைத்து பாருங்கள் உங்கள் எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றும் என்று நம்புங்கள் இறைவனை துணைக்கு அழையுங்கள் மற்றவர்களுக்காக உதவ இறைவனிடம் நீங்கள் வேண்டுங்கள் எண்ணத்தை இவ்வுலகில் பரவ விடுங்கள் அனைவரும் உங்களுக்கு அன்பானவர்களாக மாறிவிடுவார்கள் உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியாகிவிடும் அனைவரும் நிம்மதியாக வாழ்வார்கள் அந்த மகா புண்ணியம் உங்களை மட்டுமே வந்து சேரும் இந்த புண்ணிய செயலுக்கு நீங்கள் செலவு செய்தது என்ன பிரார்த்தனை மட்டுமே வேறு ஒன்றுமே கிடையாதே ஒரு பைசா கூட நீங்கள் செலவு செய்யவில்லை எங்கும் அழையவும் இல்லை யாரிடமும் கோபமும் கொள்ளவில்லை பொய்யும் கூறவில்லை யாரிடமும் எதற்காகவும் நீங்கள் கையேந்தவும் இல்லை யாரும் உங்களை குறை கூறப்போவதும் இல்லை எதையும் நீங்கள் இழக்கப்போவதும் இல்லை எதையும் இழக்காமல் நீங்கள் புண்ணியத்தை மட்டுமே சம்பாதித்திருக்கிறீர்கள் சரி இதை எப்படி நாம் செயல் வடிவத்திற்கு கொண்டு வருவது என்பதை பார்ப்போமா இது செயல் வடிவத்திற்கு கொண்டு வருவது மிக மிக எளிது தினமும் ஏதேனும் ஒரு நேரத்தில் யாராவது ஒருவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணி பழகிக்கொள்ளுங்கள் இதற்காக நேரம் காலம் எல்லாம் பார்க்க தேவையில்லை எந்த நேரத்திலும் யாருக்காகவும் எண்ணிக்கொள்ளலாம் ஆரம்பத்தில் சொந்த பந்தங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் நாளடைவில் கண்ணில் படும் அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்வீர்கள் நாட்கள் செல்ல செல்ல நீங்கள் கேள்விப்பட்டவர்களுக்காகவும் அவர்கள் நல்ல முறையில் வாழவும் நீங்கள் என்ன துவங்குவீர்கள் நீங்கள் வேண்டிக் கொள்ளும் நபர் பற்றி கவலைப்படாதீர்கள் அவர் எவ்வளவு மோசமானவராக இருந்தாலும் அவர் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி சத்தம் கேட்கும் போதெல்லாம் அதில் பயணம் செய்பவர் நல்ல முறையில் குணமடைய இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள் யாரோ ஒருவர் விபத்தில் அடிபட்டு விட்டார் என்று கேள்விப்பட்டால் அவர் உடல் நலம் பெற எண்ணிக்கொள்ளுங்கள் மனிதர்கள் மட்டுமல்ல அனைத்து உயிர்களிடமும் இந்த செயலை நீங்கள் செய்யுங்கள் தெருவோரம் ஒரு மரம் வெட்டப்பட்டிருந்தால் அதற்காகவும் நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள் அந்த மரத்தை வெட்டியவர் மேலும் சில மரங்களை நடட்டும் என்று வேண்டிக்கொள்ளுங்கள் வெட்டப்பட்ட மரம் மற்றவர்களின் வாழ்வாதாரத்திற்கு உதவட்டும் என்று எண்ணிக்கொள்ளுங்கள் உலகத்தில் உள்ள அனைவரும் நன்றாக இருக்கட்டும் என்று ஒற்றை வரியிலே முடித்துக்கொள்ளாதீர்கள் ஒவ்வொருவரையும் நினைவில் வைத்து தனிப்பட்ட முறையில் அவர்களுக்காக நீங்கள் நன்மைக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் இதுபோல் அகண்ட பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்கள் மிக பெரிய புண்ணியம் உங்களை வந்து சேரும் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா கேட்டால் நிச்சயமாகவே செய்ய முடியும் இந்த எண்ணங்களுக்காக நீங்கள் பணமாக செலவு செய்ய வேண்டியது எதுவுமே கிடையாது ஆனால் இதன் மூலம் கிடைப்பதோ மிகப்பெரிய புண்ணியம் எனவே புண்ணியம் செய்ய எதுவும் பணம் ஏதும் தேவையில்லை நல்ல எண்ணங்களின் கூடிய நல்ல செயல்கள் மட்டும் இருந்தால் போதும் நல்ல மனம் இருந்தால் போதும் எல்லாமே உங்களை தேடி தானாகவே வரும் அந்த இறைவனை உனக்குள்ளே குடியேறி விடுவார் பிறகு என்ன தீதான் கடவுள் நாம் கடவுளிடம் எது வேண்டுமானாலும் அவர் அமைதியாக இருப்பதற்கு காரணம் இருக்கும் நீங்கள் கடவுளிடம் பேசுவதை மட்டும் நிறுத்தி விடாதீர்கள் இறைவனிடம் நீங்கள் பேசுங்கள் இறைவனிடம் பேசும் வார்த்தைகள் மிகவுமே வலிமையானவை இறைவனிடம் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தையே சொல்லும்போது அது கண்டிப்பாக நிறைவேறியே தீரும் இறைவனிடம் நீங்கள் கேட்கும் ஒவ்வொன்றையும் அவர்கள் கவனித்துக்கொண்டுதான் இருக்கிறார் உங்கள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேற்றப்படும் அவருடன் பேசுவதை மட்டும் நிறுத்தி ஒரு விஷயம் நமக்கு நடக்க வேண்டும் என்றால் இறைவனிடம் முறையிட்டுக் கொண்டே இருங்கள் இது ஆக வேண்டும் இதை செய்யுங்கள் அப்பா என்று கொண்டே இருங்கள் நிச்சயமாகவே அவர் உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவார் நம்பிக்கையோடு இருங்கள் அவர் நடத்தருவார் என்ற நம்பிக்கையோடு இருங்கள் நம்பிக்கை இருந்தால் அந்த வானமும் நமக்கு வசப்படும் இந்த பிரபஞ்சத்தையே ஆளும் மிக பெரிய சக்தி உங்களது தேவைகளையும் கண்டிப்பாக நிறைவேற்றும் இறைவனால் நிறைவேற்ற முடியாத அளவிற்கு பெரிய பிரார்த்தனைகள் எதுவுமே கிடையாது அவர்தான் அந்த பிரச்சனையை உருவாக்கியவர் உருவாக்கியவருக்கு பிரச்சனையை தீர்க்க தெரியாதா உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக அவர் வழங்கிக்கொண்டே இருப்பார் அதை யாராலும் தடுக்க முடியாது இதுவரை இறைவன் கொடுத்ததற்கு இனி கொடுக்கப் போவதற்கும் என அனைத்துக்குமே நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் நன்றி சொல்ல மறவாதீர்கள் உங்களை கைப்பிடித்து வழி நடத்தி கொண்டிருக்கும் சக்தியை முழுமையாக நம்புங்கள் நீங்கள் யார் மீது ஒருவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அது முழுமையான தூய மனதுடன் கூடிய நம்பிக்கையாக இருக்க வேண்டும் எது செய்தாலும் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்க வேண்டும் அப்போதுதான் அவருடைய முழுமையான நிலைகள் நமக்கு தெரிய வரும் என்றுமே அது உங்களை கைவிடாது உங்களுக்கு வேண்டியது அனைத்தும் வாரி வழங்கும் உங்களுக்கு வேண்டிய அனத்தையும் பெற்று நீங்களும் உங்களை சார்ந்த அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள் அதற்கு அவரே துணையாகவும் இருப்பார் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் அவரிடம் நீங்கள் தினமும் பேசிக்கொண்டே இருப்பது மட்டும்தான் என்ன அப்பா எப்படி இருக்கிறீர்கள் என்று ஆரம்பித்து எல்லாவற்றையுமே பேசுங்கள் எல்லாவற்றிற்கும் அவர் நிச்சயம் பதில் தருவார் ஆனால் அந்த பதிலுக்கு நீங்கள் கொஞ்சம் காலம் காத்திருக்க வேண்டும் உடனடியாக நடக்க என்றால் அது நடக்காது சிறிது காலம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும் இப்போது நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால் உங்களுக்கான காரியங்கள் நிறைவேறப் போகும் இந்த நாட்களில் மிக பொறுமையாக இருப்பதுதான் நீங்கள் பொறுமையுடனும் நம்பிக்கையுடன் இருப்பதுதான் அவருக்கு நீங்கள் செய்யும் வழிபாடு தொண்டு என்று கூட வைத்துக் கொள்ளலாம் அவர் உங்களிடம் வேறு எதுவுமே கேட்கவில்லை நான் உங்களுக்கு செய்து தருகிறேன் அதற்கு பதிலாக நீங்கள் என் மீது நம்பிக்கையும் பொறுமையாக இருங்கள் என்று சொல்கிறார் நான் உன் அருகாமையிலேயே எப்பொழுதும் இருக்கின்றேன் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் உனக்கு என்ன நடக்கிறது உன்னுடைய பிரச்சனை என்ன நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா இல்ல துன்பக்கடலில் சிக்கிக்கொண்டு இருக்கிறாயா என்று எல்லாமே அவற்றையுமே நான் பார்த்து தான் இருக்கிறேன் நீ எதை பற்றியுமே கவலைப்படாதே நான் உன்னுடனேயே இருக்கிறேன் தாளிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்துவிட முடியாது நீர் எங்கு இருந்தாலும் என் நினைவில் வைத்துக்கொள் என் நாமத்தை உச்சரி உமக்கானதை நீ நிச்சயம் கிடைக்கப் பெறுவாய் இது எனது சத்திய வாக்கு என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்பட்டு கொண்டு இருக்கிறாய் அல்லவா பிறகு எதற்காக நீ கவலைப்படுகிறாய் என்றும் என்றென்றும் உங்களோடு நான் இருந்து கொண்டே இருப்பேன் இப்பொழுது இந்த நொடி நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் நீ எங்கு வேண்டுமானாலும் பார் என் ரூபத்தை நீ காணலாம் உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கப் போகிறது எனது அருளும் ஆசையில் யாரும் தான் எனது பக்தர்களை பிரித்துப் பார்க்காதவன் நான் நம்பிக்கை பொறுமையுடன் அமைதி காத்து கொண்டிரு என் பக்தனுக்கு எல்லாமே சாத்தியமாகும் நல்லதே நடக்கும் எனது அன்பு குழந்தையே நீங்கள் கடந்து வரும் பயணத்தில் கடைசி நிமிடத்திலும் பொறுமையையும் புத்திசாலித்தனமும் தைரியமும் இருந்தால் எப்படிப்பட்ட துன்பத்தையும் எளிதாக நீங்கள் கடந்து விடலாம் காலச்சக்கரமானது சுழன்று கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு திருப்பத்திலும் வாழ்க்கையின் போக்கைய மாற்றுகிறது பருவங்கள் குளிர்காலத்துடன் முடிவடையாது வசந்தம் துளிர்விடும் சிறப்புடன் திரும்புகிறது சுழலும் சக்கரம் மேலும் கீழும் அசைவது போல ஒரு நீண்ட இரவுக்கு பின் அழகான ஒரு வெளிச்சம் வருவது போல ஒரு பிரகாசமான ஒளி உதயமாகும் இல்லவா அது உங்களுடைய இன்பங்களும் துன்பங்களும் நம்மை தவிர்க்க முடியாமல் பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றன இவை எல்லாமே உன்னுடைய முன் சென்ன கருமாக்கள் ஆனால் தொந்தரவு இல்லாமல் இருப்பது வாழ்க்கையின் முக்கியத்துவம் உண்மையை அறிந்து கொள்ளுங்கள் எதுவாக இருந்தாலும் அப்பாவின் பாதங்களை நீங்கள் சரணடைந்து விடுங்கள் அவருடைய பாதங்களை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள் சதா காலமும் அவருடைய நாமத்தை நீங்கள் ஜபித்துக் கொண்டே இருங்கள் உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் வராது எந்த கஷ்டமும் உங்களை நெருங்காது காலம் கடந்தும் ஆட்சி செய்யும் இறைவனின் முழுமையை நீங்கள் அடைய முற்பட வேண்டும் அப்போதுதான் உங்களுக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாம் துன்பங்கள் எல்லாம் காணாமல் போய் நிம்மதி கிடைக்கும் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும் அவருடைய நாமத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜபித்து கொண்டே இருங்கள் உன்னுடைய முன் முன்ஜென்ன கருமாக்களையெல்லாம் அழிப்பதற்கு என்னுடைய நாமம் ஒன்றே என்னுடைய திருநாமம் ஒன்றே உனக்கு சிறப்பான மா மருந்தாக இருக்கும் வந்த இடம் தெரியாமல் ஓடுவதற்கு உன்னுடைய கர்மா வந்த இடம் தெரியாமல் ஓடுவதற்கு என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து இரு இடைவிடாது ஜபித்து கொண்டே இரு விரைவாகவே உனக்கு ஒரு நல்ல செய்தியை நான் உனக்கு செவி வழியாக கொடுக்க போகிறேன் அதை கேட்டதும் எனக்காக ஒரே ஒரு தீபம் ஏற்று உன்னுடைய வீட்டில் வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம் இந்த மேகங்கள் போலதான் வாழ்க்கையும் அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்றுவிப்பது ஒழுக்கமும் நேர்மறையான எண்ணங்களும் தான் அதில்தான் நீ இப்போது இருக்கிறாய் பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பங்கள் எல்லாம் நிகழும் அதை பார்த்து நீ பயப்படாதே உனக்கு இது நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் கூட வரலாம் அப்பொழுதும் நீ பயப்படாதே அப்படி உனக்கு குழப்பம் வரவில்லை என்றால் அதில் உனக்கு பயிற்சியே சரியாக இல்லை என்று அர்த்தம் பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முடங்குகள் இருக்கின்றன அதில் நீ வெற்றிக்காக போராடு தோல்வி ஏற்படுகிறது என்றால் உன்னுடைய அப்பா உனக்காக பெரிய வெற்றியை வைத்திருக்கிறேன் என்று எண்ணி உன் மனதை நீ சாந்தப்படுத்திக் கொள் தோல்வி எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து என் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டேரு விரைவாகவே நீ கேட்ட நல்ல செய்தியை நான் உனக்கு கொடுக்க போகிறேன் அந்த விரைவில் நல்ல செய்தி என் வழியே உன் வீட்டிற்கு வரும் உன் வீடு தேடி வரும் கவலையே படாதே இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் அந்த செய்தி உன் செவி வந்து சேரும் நேரம் எனக்காக உன் வீட்டில் ஒரே ஒரு தீபம் ஏற்று உன் தீபத்தின் வழியாக நான் உனக்கு காட்சி தருவேன் உன்னை சுற்றி பார்க்கும் இடமெல்லாம் நானே காட்சி தருவேன் எங்கு பார்த்தாலும் என்னுடைய ரூபமே உனக்கு தெரியும் அதிலிருந்தே நீ தெரிந்து கொள் எனக்கு அப்பனின் அருள் இருக்கிறது என்றும் அப்பன் சொன்னபடியே எல்லாம் நடக்கும் என்றும் உன் மனதை நீ தைரியமாக வைத்துக்கொள் சந்தோஷமாக வைத்துக்கொள் நீ கேட்ட நல்ல செய்திக்கான முதல் அறிகுறி என்னுடைய காட்சித்தான் ஒளியின் ரூபமாக நான் உன் வீட்டிற்கு வருவேன் வந்து உனக்கு காட்சி தருவேன் நீ எங்கு பார்த்தாலும் நான் உன் வீட்டில் முழுமதுவாக இருப்பேன் அப்பொழுது தெரிந்து கொள்ளலாம் நான் கேட்ட நல்ல செய்தியை கொடுக்க என் அப்பா தயாராக இருக்கிறார் அதை பெறுவதற்கு நான் தயாராக இருக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இரு மகிழ்ச்சியோடு இரு எல்லாம் எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கொள்கிறேன் கொள்கிறேன் உனக்கானது உன் இடத்தில் விரைவாகவே வந்து சேரும் அந்த செய்தி வந்து சேரும் நேரம் அதை மட்டும் மறந்து விழாதே ஒரே ஒரு தீபம் ஏற்று அப்பிறகு பார் உன் வாழ்வு எப்படி இருக்கும் என்று மிக மகிழ்ச்சியாக ஒளிமயமாக உன் வாழ்வு இனிக்கும் உன் வீடும் ஜொலிக்கும் இந்த உலகமானது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் மனிதனாகனவன் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் எந்த நொடி வேண்டுமானாலும் மாறலாம் உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள் வாழ்க்கை எந்த நொடியிலும் மாறும் மனிதர்களிடம் நீங்கள் கவனமாக இருங்கள் எப்போது மாறுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது நம்மை நாமே பெரிதாக எண்ணிக்கொண்டு அகந்தை கொள்வது கூடாது சாதாரணமானவர்களாக நம்மை கருதும் போதுதான் நம்மிடம் கருணையும் பணிவும் நல்ல சிந்தனையும் வெளிப்படத் தொடங்கும் எல்லா ஆற்றல்களும் மனிதனுக்கு இயல்பிலேயே இருக்கின்றன ஆன்மீகத்தின் உதவியால் தடைகளை போக்கி நாம் நிறைநிலையை அடைய வேண்டும் ஆன்மீகத்தின் உதவியால் தீயவர்கள் கூட மகானாக முடியும் இந்த உலகம் இறைவனுக்கு சொந்தமானது உலகப் பொருட்களில் எல்லாம் அவரே இருக்கின்றார் இந்த கோணத்தில் பார்க்கத் தொடங்கிவிட்டால் நம் மனம் உயர்வு பெறும் இங்கொன்றும் அங்கொன்றுமாக நுனிப்புள் மேய்வது போல ஒருபோதும் மேயக்கூடாது வெற்றி பெறவும் முடியாது நம்மால் எல்லாவற்றையுமே முழுமையாக ஆராய்ந்து அதிலேயே ஈடுபட வேண்டும் கன நேரம் இன்பமாக ஏதோ ஒன்று கிடைக்கலாம் ஆனால் அத்துடன் எல்லாம் முடிந்துவிடும் நம்முடைய இன்பமானது தொடர்ந்து நிலைத்து இருக்கும்படி செய்ய வேண்டும் ஒவ்வொரு நேர்மையான செயலும் அதற்குரிய வெகுமதி தர காத்து கொண்டிருக்கிறது உணர்ச்சி வசப்பட்டால் முடிவெடுக்க முடியாமல் தடுமாற நேரிடும் உணர்ச்சி வசப்பட்டால் எல்லாமே ஒரு நொடியிலே மாறிவிடும் அதனால் எது செய்தாலும் பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்யுங்கள் கடந்ததை பற்றி வருந்தவோ வருவது பற்றி கற்பனை செய்யவோ வேண்டாம் முயற்சிக்குரிய பலன் ஒருவனுக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும் எதை கண்டுமே நீங்கள் எரிச்சல் படாதீர்கள் எல்லாவற்றையுமே நீங்கள் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள் நமக்கு எது நடந்தாலும் இது ஒரு அனுபவம் என்று எண்ணிக்கொண்ணுங்கள் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடந்தால் உங்களுடைய வாழ்வு நலம் பெறும் மனம் என்பது கடவுளின் கையில் ஒரு கருவியாக இருக்க வேண்டும் கடவுள் விரும்பும் வழிபாடு உழைப்பு ஒன்றுதான் அவருடைய விருப்பத்தை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் கடவுள் நம்பிக்கை ஒன்றே மனிதனுக்கு உண்மையான உதவி கடவுளின் விருப்பப்படி நடக்கட்டும் என எல்லாவற்றையுமே விட்டுவிடுங்கள் உங்கள் தலைகளில் நீங்கள் பாரத்தை ஏற்றி உங்களுக்கு இன்று நடப்பது எல்லாமே அவருடைய விருப்பப்படி தான் நடக்கின்றது அவர் விரும்பாமல் எதுவும் உங்களுக்கு நடக்காது அதனால் அவர் விருப்பப்படி வருவதை அவருடைய போக்கிலேயே விட்டுவிடுங்கள் கடவுளிடம் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள் எல்லாம் உங்கள் இஷ்டப்படியே நடக்கட்டும் என்று அவரிடம் விட்டுவிடுங்கள் நீங்கள் எது செய்தாலும் எனக்கு நன்மையாக மட்டும்தான் இருக்கும் என்று அவர் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் மற்ற எல்லாவற்றையும் அவரே பார்த்து கொள்வார் நீங்கள் பயமின்றி நிம்மதியாக கவலைப்படாமல் சந்தோஷமாகவே இருக்கலாம் உனக்கு உள்ள பிரச்சனைகளை பற்றி எனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் உன்னுடைய பிரச்சனை என்ன எப்படி வந்தது எதனால் வந்தது என எல்லாமே எனக்கு தெரியும் உன் பிரச்சினைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்நாளில் இருக்கும் நிம்மதியை இழந்து நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய் உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையையே ரணமாக்கி வைத்திருக்கிறாய் அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்தது போல திக்கிட்டு இருக்கிறாய் இதனால் வாழும் வாழ்க்கையே உனக்கு நரகமாக தோன்றுகிறது ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை நீ விட்டுவிடு விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது சரியல்ல உனக்கு நீயே செய்யும் தீமை உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய் என்ற அர்த்தம் உனக்கு அது நிம்மதி தராது மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழலை உருவாக்கும் அதை விட்டு நகன்று விடுவதுதான் சிறந்தது உனக்கு அமைதியாய் போவதில் தவறு இல்லை ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள் காரணம் உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள் அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் மனம் வருந்தாமல் அமைதியாக நீ விலகிவிடு அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும் உண்மையான காரணத்தை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டுமென்று அழையாதே உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அது அவர்களுக்கு தெரியும் அவர்கள் செய்த தவறு என்ன எதற்காக நீ அமைதியாக இருக்கிறாய் என்று இதையெல்லாம் ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டு நீ கலங்காதே அதை மற்றவர்களிடம் கோபமாய் வெளிப்படுத்துகிறாய் அப்படி அவர்கள் என்ன செய்தார்கள் கோபத்தையும் எரிச்சலையும் விடு உன்னை காயப்படுத்தினது நியாயமில்லைதான் அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிப்பது மிகவும் தவறு நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ அதற்கான எல்லா முயற்சியிலும் உன்னை நான் ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன் நானே தொழில் நின்று உன்னை காப்பேன் நீங்கள் வாழ பிறந்திருக்கிறீர்கள் வாழ்வை அனுபவித்து வாழ வேண்டும் அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் சம்பூரணமாக வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் விருப்பம் அப்பாவின் விருப்பம் உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் அப்பா உங்கள் மனதில் இருக்க வேண்டும் அப்பா என் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது என நீ கேட்கலாம் எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகிறதோ எந்த மனம் எப்போதும் அன்பினால் நெகிழ்கிறதோ எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கின்றதோ எந்த மனம் அனைத்தையும் சகித்துக் கொண்டு போகிறதோ அந்த மனதில்தான் அப்பா முழுமையாக இருக்கிறார் சில நேரங்களில் கஷ்டம் களங்கச் செய்யும் வேதனை திகைக்க வைக்கும் பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல தெரியும் ஆனால் திகைக்கக்கூடாது எதையும் முன்ஜென்பத்து வினை என எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் நாம் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை அப்பா தருகிறார் என ஏற்றுக்கொள்ள வேண்டும் மனநிலை மற்றும் மாறுதல்களுக்கு மௌன சாட்சியாக இருப்பவன் இறைவன் அப்பா எனக்கு எதையும் செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் உண்டு அழுத நாட்கள் எல்லாமே முடிந்து போகும் ஆனந்தமான காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என நாம் கவருவது கிடையாதே இது இலையுதிர் காலம் இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து நாம் காத்திருப்போம் இல்லையா அப்படியேதான் உங்களுடைய வாழ்க்கையும் இந்த துன்ப நாட்கள் எல்லாமே முடிவுக்கு வரும் முடிவுக்கு வந்து உங்களுக்கு இன்பம் சேரப்போகிறது அன்றைக்கு நீங்கள் தகுதியாக இருப்பதற்கு இந்த கஷ்டம் என்ற பயிற்சி உங்களுக்கு அளிக்கப்படுகிறது அப்பா எப்படி முழுமையானவரோ அப்படியே நீங்கள் முழுமையான தன்மை உடையவர்கள் அவரே முழுமையை நோக்கி உங்களை அழைத்து செல்வார் எதை பற்றியுமே நீ கவலைப்படாதே உன்னோடு நான் எப்போதுமே இருப்பேன் உன் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கிறேன் எதை பற்றியுமே நீ கவலைப்பட்டு கொண்டே உன்னுடைய வாழ்வை நீ இழந்து விடாதே நிறையவே பிரச்சனை இருக்கிறது எதை சொல்லி எங்கே போய் அழுவது என்று தெரியாமல் நீ தினமும் புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறாய் எனக்கென்று யாருமே இல்லையே நீங்களும் இருக்க மாட்டீர்களா அப்பா என்று என்னிடமே நீ கேட்கிறாய் உனக்கு யார் இல்லை எல்லோருமே இருக்கிறார்களே நீதான் அவர்களை புரிந்து கொள்ளவில்லை யார் என்று சொல்கிறேன் தெரியுமா அந்த கடவுளை தான் சொல்கிறேன் உனக்காக அம்மாவாக அந்த அம்மன் இருக்கிறார் அப்பாவாக அப்பன் ஈசன் இருக்கிறார் குருவாக நானும் இருக்கிறேன் உனக்காக எல்லோருமே இருக்கும்போது உனக்காக அந்த கடவுள்களே இருக்கும்போது நீ ஏன் எனக்கு யாருமே இல்லை என்று சொல்கிறாய் உன் கவலையை போக்க அந்த படைத்த இறைவன் எங்களுக்கு தெரியாதா உன் பிரச்சனை என்ன என்பது எங்களுக்கு தெரியாதா உன் பிரச்சனையை கேட்பதற்கு எவரும் இல்லை என்று நீ கவலைப்படாதே உங்களுக்காக உனக்காக நாங்கள் எல்லோருமே இருக்கிறோம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எங்களிடம் சொல் உடனே நாங்கள் தீர்வு கொடுக்கிறோம் உனக்காக என்னுடைய குழந்தைகளுக்காக நாங்கள் எது வேண்டுமானாலும் செய்வோம் உன்னை படைத்தது யார் என்று நினைக்கிறாய் உன்னை படைத்தது நாங்கள்தான் எங்களுக்கு தெரியாதா நீ எங்கு எப்போது எப்படி பிறக்க வேண்டும் யார் வயிற்றில் பிறக்க வேண்டும் யார் உனக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரிந்துதான் நான் உன்னை படைத்தேன் நாங்கள் உங்களுக்கு செய்வது எல்லாமே நன்மையாகத்தான் இருக்கும் அதனால்தான் இவர்களுக்கு உன்னை பிள்ளையாக படைத்தேன் இப்போது நடந்தது இதற்கு முன்பு நடந்தது இனிமேல் நடக்கப் போவது எல்லாமே எங்களுக்கு தெரிந்துதான் நடக்கிறது என்பதை நீ ஏன் மறந்துவிட்டாய் உன்னுடைய கவலைகளைப் பற்றி எங்களுக்கு தெரியாதா உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய் நீ இதுவரை அனுமதித்தது பூர்வ ஜென்ம முந்தைய ஜென்ம கர்மாவின் பலன்தான் மிச்சம் இருந்தது அது இப்போது முழுவதுமாகவே தீர்ந்து விட்டது இன்னும் நான் உனக்கு நிறையவே கொடுக்க போகிறோம் அது பெறுவதற்கு நீ தயாராக இரு என்ன கஷ்டத்தை கொடுக்கப் போகிறீர்களா என்றுதானே நீ கேட்கிறாய் அவ்வளவு சோதனைகள் தாங்கி தாங்கியிருக்கிறாய் அவ்வளவு பிரச்சனைகளை நீ பார்த்து இருக்கிறாய் கவலைப்படாதே இனி வருவது உனக்கு பிரச்சனை பிரச்சினையல்ல உனக்கு கவலையும் அல்ல உனக்கு சந்தோஷம்தான் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே முடிந்துவிட்டது அதற்கு தீர்வும் நீ கண்டு விட்டாய் இனி நடக்கப் போவது எல்லாமே உனக்கு ஜெயமாகவே இருக்கும் சந்தோஷமாகவே இருக்கும் நீ கேட்டது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும் நீ எதிர்பார்த்த மடியே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாகவே அமையும் என் வார்த்தையை நம்பு உன்னை நான் படைத்தேன்